அனைவருக்கும் வணக்கம். அப்பனுக்கு தப்பாம பிறந்த புள்ள என்று கிராமப்புறங்களில் சொல்வதுண்டு. அதாவது சில குழந்தைகள் தந்தையின் குணாதிசயங்களான புத்திசாலித்தனம், எதையும் எதிர்கொள்ளும் துணிவு போன்ற நல்ல அம்சங்களை கொண்டவர்களாக இருப்பார்கள். சில குழந்தைகளோ தனது தந்தையின் மற்ற குணாதிசயங்களான மடத்தனம், சட்டையை கிழித்து கொள்ளும் பண்பு, சுட்டு போட்டாலும் ஏறாத படிப்பறிவுடன் காட்சி தருவர். இதில் தான் எந்த வகை என்பதை சேலத்தில் நடந்த இளைஞரணி மாநில மாநாட்டில் நிரூபித்திருக்கிறார் விளையாட்டு அமைச்சர் உதயநிதி. அவரது பேச்சை முதலில் கேட்டுவிடுங்கள்.
ஒரு பைசா ஒன்றிய அரசுக்கு வரியா செலுத்தினா நமக்கு அவங்க திருப்பி தர்றது வெறும் 29 காசு.
ஏய், நில்லுப்பா. திருப்பி சொல்லு.
நாம ஒரு பைசா ஒன்றிய அரசுக்கு வரியா செலுத்தினா நமக்கு அவங்க திருப்பி தர்றது வெறும் 29 காசு.
விளையாட்டு அமைச்சர் உதயநிதி என்ன சொல்கிறார் என்றால், மக்களிடம் வரி வசூலித்து மத்திய அரசுக்கு மாநில அரசு ஒரு பைசா கொடுத்தால் மத்திய அரசு மாநில அரசுக்கு 29 பைசாவை மட்டுமே திருப்பி தருகிறதாம். அது எப்படி ஒரு பைசா கொடுத்தால் 29 பைசா திருப்பி தருவார்கள் என்று கேட்கும் அளவுக்கு அந்த கூட்டத்தில் யாரும் இல்லை, அல்லது கேட்கும் துணிவு யாருக்கும் இல்லை. சரி, வசனம் எழுதி தருகிறவன் ஒரு ரூபாய்க்கு பதிலாக ஒரு பைசா என்று தவறாக எழுதி வைத்திருக்கிறான். அதை அப்படியே விளையாட்டு அமைச்சர் உதயநிதி வாசித்து விட்டார் என்றாலும் கூட அதுவும் தவறுதான். ஏனென்றால் இங்கு வசூலிக்கப்படும் வரி ஒரு ரூபாய் என்றால் அதில் 50% 50 காசுகளை SGST என்ற பெயரில் நேரடியாகவே எடுத்துக்கொள்கிறது தமிழக அரசு. மீதமுள்ள 50% 50 காசுகள் தான் CGST என்ற பெயரில் மத்திய அரசுக்கு செல்கிறது. அந்த 50 காசுகளிலும் 29 காசுகளை திரும்பவும் மாநில அரசுக்கே கொடுக்கிறது மத்திய அரசு. அதன்படி பார்த்தால் ஒரு ரூபாய் வரி வசூலில் 79 காசுகள் தமிழக அரசுக்கே வந்து சேர்கிறது. எஞ்சிய 21 காசுகள் தான் மத்திய அரசுக்கு. அதை வைத்துத்தான் மத்திய அரசு நாட்டின் பாதுகாப்பு, உள்கட்டமைப்பு போன்ற வேலைகளை செய்கிறது. கேட்பவர்கள் கேணையர்களாக இருந்தால் கேப்பையிலும் நெய் வடியும் என்று சும்மாவா சொன்னார்கள். நன்றி.